எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேரு Gajabathi. ஈழாட படத்தோடைய வசனம் திரைக்கதையை பண்ணது நான் தான் பண்ணி கொடுத்தேன். ஈசன் சார் வந்து இந்த படத்தை பத்தி என்கிட்ட ஒரு சில விஷயம் சொன்னார். அவருக்கு சின்ன வயசுல சினிமா ஆசை, நம்ம இந்த மாதிரி ஒரு மூவி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் வந்து பேசினார். பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம அந்த ஸ்டோரியை சொன்னார். ஸ்டோரி வந்து ஈசன் சாரோட ஸ்டோரி சொன்னார். அவர் வந்து ப்ராக்டிக்கலா அவருக்கு அந்த ஒர்க் எல்லாம் தெரியாதனால என்கிட்ட சில விஷயங்கள் சொன்னார். நீங்க தான் பண்ணி கொடுக்கணும்னு எல்லாம் பண்ணி கொடுத்தாச்சு. டிஸ்கஷன் எல்லாத்துலயுமே அவர்கிட்ட உட்காந்து கலந்து ஆலோசனை பண்ணி அவர் சொல்ற அவருடைய ஃபைனலா என்ன சொல்றாரோ அதன்படி தான் இந்த படம் இந்த மூவியை வந்து எடுத்து கொடுத்தது. இதுல வந்து Shreekumar சார் வந்து நடிப்புல வந்து அற்புதமா பண்ணியிருந்தாரு. Shreekumar சார் புக் பண்ணப்ப அவர் சீனியர் ஆர்டிஸ்ட் எப்படி பண்ணுவாருங்கிற ஒரு சந்தேகம் இருந்தது. ஆனா மூவியா வந்து பாக்குறப்ப சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட், எந்த ஆட்டிடியூடும் இல்லாத மனிதன், சூப்பரா பண்ணாரு. எந்த தொந்தரவும் தரல. நம்ம என்ன சொல்றோமோ அந்த பேச்சை மீற மாட்டாரு. அப்படியேப்பட்ட ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு மனிதர் அவரு, நல்ல கலைஞர். ஆல்டெக். அப்ப அதே மாதிரி எல்லா நடிகர்களுமே கால் சுகுமார் சார், விசித்திரன், விஜய் விசித்திரன்லாம் வந்து ஸ்டோரி டிஸ்கஷன்லாம் வருவாரு, நல்லா டிஸ்கஸ் பண்ணுவாரு, ஆர்வமா கேட்பாரு, சீன்ஸ் எல்லாம் கேட்பாரு. அதன்படிதான் போச்சு. அப்ப எல்லா ஆர்டிஸ்டுமே நல்லா ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. டிஎஸ்பி ரமேஷ் சார் எல்லாருமே நல்லா ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. கலைஞர்களும் அருமையா ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. நடிகர்கள் எல்லா நடிகர்களுமே பங்களிப்பு அற்புதமா இருந்தது. சக கலைஞர்களுடைய பங்களிப்புமே அற்புதமா இருந்தது. அதுல சொல்லணும் அப்படின்னா கேமராமேன் சார் ஃபர்ஸ்ட் சொல்லணும். அவர் ஒரு நாளைக்கு தானே சீன் எடுக்கணும் அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம், கேமராமேன் சார் சொல்றோம் அப்படின்னா அதை மீறாம கரெக்டா எடுத்து கொடுத்தாரு. எந்த ஆக்டிடும் பார்க்கல. சின்ன பட்ஜெட்ல தான் பண்ணணும். அந்த சின்ன பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி அழகா அவரு கம்போஸ் பண்ணாரு. அவருக்கு இன்னும் பெரிய ரேஞ்சில் கொடுத்தா இன்னும் சூப்பரா மிரட்டுவாரு. அவருடைய போட்டோகிராஃபி ரொம்ப பிடிக்கும். நான் இன்னும் சொல்ல போனா அவருடைய ரசிகர்னு சொல்லலாம். அவருடைய போட்டோகிராஃபிக்கு அந்த மாதிரி ஒரு மனிதர் அவர். ரெண்டாவது எடிட்டர், அவர் வந்து சேனல்லே ஒர்க் பண்ணிட்டு நைட்டு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த மூவிக்காக கட் பண்ணி கொடுப்பாரு. அவருடைய பங்களிப்பும் அற்புதமா இருந்தது. டான்ஸ் மாஸ்டர் அவருடைய பங்களிப்பும் அற்புதமா இருந்தது. ஃபைட் மாஸ்டர் ஆர்ஸ் பாபு சார் அவர் வந்து கேட்பார், எனக்கு உங்களுக்கு எந்த மாதிரி வேணும் அப்படின்னு கேட்பாரு. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான நல்ல கலைஞன் அவர். ஆர்ட் டைரக்டர் செந்தில்குமார் சார் என்ன கொடுத்தோமோ என்ன பொருள் கொடுத்தோமோ அதை வச்சு ரொம்ப அற்புதமா பண்ணவர் ஆர்ட் டைரக்டர் செந்தில்குமார் சார். இன்னும் நிறைய நிறைய கலைஞர் தான்.
ஹீரோயின் பத்தி சொல்லுங்களேன்.
யாரை பத்தி?
ஹீரோயின்
ஹீரோயின். இப்போ ஹீரோயினி பார்த்தீங்கன்னா மாடல், அந்த பொண்ணு தீக்ஷிகான்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்தியிருக்கோம் மாடல். அதுல 3 பொண்ணுங்க பண்ணியிருக்காங்க. 3 பேருக்குமே சமமான ஒரு ரோல் தான். அதுல தீட்சிகா வந்து எந்த ஆட்டிடியூடும் கிடையாது, சொன்னதை கரெக்டா எடுத்துக்கிட்டு அழகா பண்ணாங்க. அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபிலிம் இருந்தாலும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணாங்க. மீதி 2 பொண்ணுங்களுமே 5 வயசுல இருந்து நடிக்கிறவங்க, அணுவும் வெண்பாவும் 5 வயசுல நடிக்கிறவங்க. அவங்களுமே நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணி அழகா பண்ணாங்க. எல்லாம் அவங்களுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் அவங்கள எக்ஸ்பீரியன்ஸ், அது நல்லா ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. எந்த ஆட்டிடியூடும் கிடையாது, எனக்கு எந்த தொந்தரவும் தராம அருமையா பண்ணாங்க.
படத்துல எத்தனை ஃபைட் சார் இருக்கு?
ஒரே ஒரு சண்டை காட்சி, 2 பாட்டு, ரெண்டுமே நல்லா வந்திருக்கு. ஜான் பீட்டர் சார் பண்ணியிருக்கு. அற்புதமா சாங் வந்து ஜான் பீட்டர் சார் பண்ணியிருக்கிறாரு. 2 சாங்குமே சூப்பரா இருக்கும். நீங்க கண்டிப்பா பாருங்க, ஒத்துழைப்பு கொடுங்க. அந்த காமெடி எல்லாம் ரொம்ப அற்புதமா இருக்கு சார்.
காமெடி சீன்லாம் படத்துல எப்படி சார் வந்திருக்கு?
எனக்கே பிடிக்கும் அந்த காமெடி சீன்ஸ்லாம், எனக்கே பிடிக்கும். அது ஸ்டோரி இதுல ஸ்டோரியில வந்து உட்காந்து பேசுறப்ப ஈசன் சார் நிறைய விஷயங்கள் வந்து லைவா நடந்த சம்பவத்தை நம்ம காமெடி பண்ணலாம், லைவா நடந்ததை பண்ணலாம்னு சொல்லி பேசுறப்பதான் அந்த காமெடிகள் வந்து உருவாக்குனது. டாஸ்மாக்ல உங்களுக்கே தெரியும், நீங்க யூடியூப்ல எல்லாம் டாஸ்மாக் கலப்பறைகள்லாம் வரும். அது மாதிரி டாஸ்மாக வச்சுதான் மையப்படுத்தி பண்ணது. பட் இதோட கதைக்கு தகுந்த மாதிரி நாங்கள் அதை லீட் பண்ணி கரெக்டா ரிலேட்டிவா தான் கொடுத்துருக்கோம். அது என்டர்டைன்மெண்டா தான் கொடுத்துருக்கோம். சீரியஸா எங்கேயுமே கொண்டு போகல, ஜாலியாக தான் கொண்டு போயிருக்கோம். நல்லா வந்திருக்கு. கண்டிப்பா எல்லாருமே பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. edattam அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா இலக்கண வார்த்தை. அது தேவையற்ற எண்ணங்கள், தேவையற்ற செயல் அப்படிங்கறத ஈராட்டத்தோட மீனிங். அப்புறம் இந்த படத்தோடைய கதை அப்படின்னா லிக்கர் எடுத்துக்கிறதுனால என்னென்ன தவறான ஆக்டிவிட்டி மைண்ட்ல ஓடுது அப்படிங்கறதான் பேஸ். இந்த ஸ்டோரியோட பேஸ். இதுல வந்து அவருக்கு ஒரு நோய் வந்து பாதிக்குது. இப்ப நம்ம ஃபுல்லா எல்லாத்தையும் சொல்லணும் அப்படின்னா அது நல்லா இருக்காது. நீங்க படம் பாருங்க, பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த படத்துல ஏதாவது இப்படி பண்ணிருக்கலாம் அப்படி பண்ணிருக்கலாம்னு மக்களாகிய உங்களுக்கு தோணும். அதை கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. ஏன் கேட்கறேன் அப்படின்னா அடுத்த படத்துல உங்களுடைய விருப்பப்படி நான் மாத்திக்கிறேன். உங்களுடைய டேஸ்ட் என்னவோ, நீங்க என்ன விரும்புறீங்களோ அதன்படி என்னுடைய படம் ஒவ்வொன்றுமே அமையும். அது கண்டிப்பா நாங்க தரோம். டீமோட இருந்து நாங்க கண்டிப்பா உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுவோம்.
படம் மொத்தம் எத்தனை மணி நேரம் சார்?
கரெக்டா 1.75 மணி நேரம் சார் படம். ஆரம்பிக்கிறதும் தெரியாது, முடிகிறதும் தெரியாது. நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு வந்து போய் முடிஞ்சிடும். 1.75 மணி நேரம். வர 21ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் ரிலீஸ் ஆகுது. படம் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. தமிழக மக்களாகிய நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி.